அனைவருக்கும் வணக்கம். இலங்கைக்கு சுற்றுலா வந்த ஒரு பெண்ணிடம் மிக மோசமான செயலில் ஈடுபட்ட ஒரு நபர், அந்த செய்தியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த மாதம் அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி பொத்துவில் பகுதியில் உள்ள விரிகமகுடா பகுதியில ஒரு சுற்றுலா வந்த ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு போறாங்க. அந்த நேரத்துல அங்க ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருடன் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நேரத்துல அந்த நபர் பார்த்தீங்கன்னா திடீரென்று தனது அந்தரங்க உறுப்பை காட்டி அவரை தகாத முறைக்கு வந்து அழைத்திருக்கிறார். அந்த பெண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா உடனே அந்த இடத்துல இருந்து அவங்க ஏதோ சொல்லிட்டு அவரை திட்டிட்டு வந்து போறாங்க. போனதுக்கு அப்புறம் அது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் வீடியோவும் எடுத்திருக்கிறாரு. அந்த நபர் வந்து கடந்த அதாவது அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி ஏற்பட்ட இந்த சம்பவம் வந்து இதுவரை காலப்பகுதியிலுமே வந்து இது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி இன்று வரை வந்து அவர் கைது செய்யப்படவில்லை. ஆனால் இன்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் என்ன தெரிவிச்சிருக்கிறார்னா, அந்த நபர், அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார். வருகின்ற காலங்களிலே சீக்கிரமாக அவர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உறவுகளே, நம்ம நாடு வந்து ஒரு மிக அழகான நாடு, நிறைய வளங்களை கொண்ட நாடு. நம்முடைய நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் வருவதன் மூலம் நம்முடைய நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொருளாதார தளமாக இந்த சுற்றுலாத்துறை வந்து விளங்குகிறது. ஸோ இந்த சுற்றுலாத்துறை மூலம் நம்முடைய நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வருஷ வருஷ வருஷம் அந்த பொருளாதாரம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதாவது அந்நிய செலாவணி வந்து கடந்த வருடத்தை விட இந்த வருடம் வந்து அதிகரிச்சிருக்கு. இது இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா நம்ம நாடு அவ்வளோ அழகான நாடு, அத்தனை வளங்கள் இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிற இந்த நாட்டுக்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க, இனிமேலும் வருவாங்க. இந்த ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிற இந்த மோசமான செயல்களால வந்து இந்த சுற்றுலாத்துறையே வந்து ஒரு அளவுக்கு பாதிக்கப்படும். எப்படின்னு சொன்னா, சுற்றுலாத்துறையில வந்து இப்போ ஒரு நம்ம நாட்டுக்கு வராங்க, இப்படி ஒரு செயலில் ஈடுபடுறப்போ சமூக வலைத்தளங்கள்ல அவங்க பதிவை ஏற்றி, நான் இலங்கைக்கு செல்லும் பொழுது இப்படியான மோசமான ஒரு சம்பவம் எனக்கு நிகழ்ந்தது அப்படிங்கிறப்போ அடுத்து அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அல்லது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, நம்ம அந்த இலங்கை நாட்டுக்கு போனால் நமக்கான பாதுகாப்புக்கு கேள்விக்குறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து யோசிக்க தோணும். ஸோ இதன் மூலமாக சுற்றுலாத்துறையும் வந்து ஓரளவுக்கு பாதிக்கப்படும். ஸோ இப்படியான நபர்களை வந்து கண்டிப்பாக சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். இதன் மூலம் சரியான தண்டனை கொடுக்கணும். நம்முடைய நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை இலங்கையில எந்த பகுதியாக இருந்தாலும் அவர்களுக்கு சிறந்த ஒரு விருந்தோம்பலை கொடுக்கணும். அவங்கள வந்து நம்மளால அவங்களுக்கு உதவி பண்ணாம முடியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் உபத்திரவம் செய்யாதீர்கள். ஏன்னா சுற்றுலா பயணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டுக்கு. ஸோ நம்ம நாட்டோட அழகு, நம்ம நாட்டோட வளம், அதே நேரம் நாம அவங்களுக்கு கொடுக்குற விருந்தோம்பல் போய் அவங்க வேற நாடுகளில் அவங்களுடைய நாடுகளிலையும் பேசப்பட வேண்டும். இலங்கைக்கு போகும் பொழுது சிறந்த ஒரு விருந்தோம்பல், ஹாஸ்பிட்டாலிட்டியை வந்து எனக்கு கிடைச்சிச்சு அங்கே அப்படிங்கிறப்போ அது நம்ம நாட்டுக்கும் பெருமை, நம்ம வீட்டுக்கும் பெருமை, நம்முடைய சமூகத்துக்கும் பெருமை. மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.